நீங்க பணத்துக்காக ஸ்ட்ரகிள் பண்ற ஆளா இருந்தாலும் சரி, ஐயோ நான் ஒரு நாளைக்கு போனாதான் எனக்கு இந்த கூலி கிடைக்கும் அப்படின்னு நீங்க இருந்தீங்க, பணத்துக்கு கஷ்டப்படுறீங்க, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே சிரமப்படுறீங்க, எனக்கு நிறைய கடன் இருக்குது, எனக்கு பணம் வேணும் வேணும்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கர்மா கழிஞ்சிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு நீங்க பணத்துக்கு பின்னாடி ஓடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கர்மா கழிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். இது ஃபர்ஸ்ட் விஷயம். பணத்திலேயே ரெண்டாவது உட்பிரிவு இருக்குது. பணத்தினால நீங்க ஏமாறுறது. அதாவது ஒரு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு சீட்டு கம்பெனியில போய் நீங்க பணம் போடுறீங்க, அவன் அதை எடுத்துட்டு ஓடிட்டான், உங்களுக்கு எந்த பணமே ரிட்டர்ன் பண்ணல. இல்லை ஒருத்தன் கடை வாங்கிட்டு அவனும் ஓடிட்டான். இல்லை வேற ஏதாவது ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருள் ஒன்னத்துக்கு இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி பணத்தால் நீங்கள் உங்களுக்கு வர்ற இழப்புகள் எல்லாமே உங்களோட கர்மா கழிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அந்த சமயத்தில் இந்த சின்ன விழிப்புணர்வு மட்டும் மனசில் வச்சுட்டீங்கன்னா நீங்கள் அந்த பாண்டிங்லேருந்து வெளியே வந்துடலாம். என்னங்க சார் அப்படின்னா, போனா போட்டுன்னு விட்டுருங்க, அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டு அது மேலே பற்று வைக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த பிறவியில் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கையில் அதில் பற்று வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ மறுபடியும் விஷயங்கள் ஆட்